வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. இந்த வாரத்திலே தொடக்கத்திலே கொஞ்சம் காசு கொடுத்தா எப்படி இருக்கும், சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அப்படி முதல் இரண்டு நாட்கள் பணம் வரவுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ள போகிறீர்கள். ஏற்கனவே குரு உங்க ரெண்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். குடும்பத்திலே குதூகலத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை எல்லாம் தந்து கொண்டிருக்கிறார். சார் அவர் எட்டுல உட்கார்ந்துன்னு பார்க்கிறார் சார்னா எதிர்பாராத திருப்பங்களை ஏற்படுத்துகிறார் அப்படிங்கிறது தெரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நாலாம் இடமான அந்த கும்பராசிக்குள்ள போறார். அப்போ போகும்போது குரு எகேன் அங்கே பார்க்க போறார். ராகுவோட சேர்ந்து சந்திரனை பார்க்க போகிறார். அப்போ பாருங்க, சந்திரனை ராகுவுடன் இருக்கும்போது பார்க்கிறார் அப்படின்னா தான் உங்களுக்கு நாலாம் இடம் ஆக்டிவேட் ஆகிடும், உங்களுக்கு ஒர்க் ஆரம்பிச்சிடும். சுகங்கள் அப்படிங்கிறது நன்மைகள் வந்துடும். மண், மனை, வாகனம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் சிலருக்கு பெரிதாக வாங்க வேண்டும், கொடுத்து பெருசாக மாற்றி விடலாமா, இடத்த மாற்றலாமா, அதை பண்ணலாமான்னு நிறைய கன்ஃபியூஷன்லாம் இருந்தது இல்லையா? அதுக்கெல்லாம் சால்வெண்ட் கிடைக்கும். சிலருக்கு தாயார் மூலியம் சொத்து வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராதது எதிர்பாருங்கள் அப்படிங்கிறது இந்த இடத்தில் நம்ம குறிப்பாக கொள்ளலாம். குழந்தைகள்கிட்டே நம்ம நிறைய விஷயங்கள் எதிர்பார்த்து இருப்பீங்க. சனி அப்படிங்கிறவரும் சுக்கிரன் அப்படிங்கிறவரும் ஐந்தாம் இடமான மீனராசிகளை அமைம்போது சந்திரன் அங்கே போக போறார். அப்படி போயிட்டார்னா கொஞ்சம் அதில் நீங்கள் எதிர்பார்க்கறதுலாம் தாமதமாக நடக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறதுனால வேகம் காட்ட வேண்டாம் அப்படிங்கிறத மனசில் வைத்துக் கொள்ளுங்க. சனி ஞாயிற்றுக்கிழமையில உங்கள் சந்தோஷத்தை கொடுக்க போறாரு. எங்கேன்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடகடன் காரியங்கள்லாம் நல்ல முடியும். கொஞ்சம் ஹாப்பி மூடில் இருப்பீங்க. வீக்கெண்ட் will be celebrated வீக்கெண்டாக தான் இருக்கும். அதனால் இந்த வாரத்தில் நீங்கள் உங்கள் சந்தோஷத்தை கொஞ்சம் அமுக்கி அடக்கி வச்சு கொண்டு போய்க்கோங்க. பர்ஃபெக்டாக ஃபுல் அவுட் ஆகும். சூரியன் உங்களை நேரடியாக பார்வையில் பார்த்து கொண்டிருக்கிறதுனால எரிச்சல் வருவதற்கும் வயிற்று உபாதைகள் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் அதுக்கு மட்டும் தாக சாந்திகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மோர் சாப்பிட்றது, இளநீர் சாப்பிட்றது அதெல்லாம் செஞ்சுக்கிடுங்க. இல்லைன்னா வயிற்று புண் வருவதற்கு இண்டிகேஷன் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. இந்த வாரத்திலே வீட்டில் இருக்க பெண்களுக்கு சோறும் அசதியும் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து வேலை பண்ணுங்க. ரொம்ப வெயிலில் காயாதீங்க. அலுவலகத்துக்கு போகும் பெண்களுக்கு வேலைக்கு போகும்போதே வேலை ஸ்ட்ரெஸ்ஸோடு போகாதீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக போங்க, நல்லதே நடக்கும். மூன்று ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த வாரத்திலே காலையில் எழுந்த உடனே சூரியனை பார்த்த பிறகே மற்ற வேலையெல்லாம் செய்வது அப்படிங்கிறத முதல் கோட்பாடாக வைத்துக்கொண்டு நீங்கள் செய்யும் போதும் கால அஷ்டமி என்று கால பைரவரை வணங்குவதும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். இந்த வாரம் இனிய வாரமாக மகிழ்வுடன் களிப்புடன் இருங்கள். வாழ்க வளத்துடன்.